Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
P M வீட்டில் புகுந்த போராட்டக்காரர்கள், தப்பிச் சென்ற ஷேக் ஹசீனா, வெளியான ஹெலிகாப்டர் வீடியோ. இந்தியாவில் தஞ்சமடைந்த சகோதரிகள், அன்று இலங்கை, இன்று வங்காளதேசம்.
Holy sh- Oh my God.
வங்காளதேசத்தில் பங்களாதேஷ் அவாமி லீக் கட்சி சார்பில் ஷேக் ஹசீனா பதினைந்து வருடங்களாக பிரதமராக பொறுப்பு வகித்து வந்தார். இந்த நாட்டில் விரைவான பொருளாதார வளர்ச்சியும் இந்தியாவை விட அதிகமான உள்நாட்டு உற்பத்தி விகிதத்தை எட்டிய போதும் அங்கு கடுமையான பணவீக்கம் ஏற்பட்டுள்ளது. பெரும்பாலான மக்கள் அதிகரித்து வரும் செலவுகளை, குறிப்பாக உணவுப் பொருட்களின் விலையேற்றத்தை சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றனர். மேலும் பிரதமர் ஷேக் ஹசீனா மீது ஊழல் மற்றும் மனித உரிமை மீறல் போன்ற குற்றச்சாட்டுகள் அவ்வப்போது எழுந்து வந்தன. அதனால் வங்கதேச தேசிய கழகம் மற்றும் ஜமாத் ஹி இஸ்லாமி ஆகிய இரு பிரதான எதிர்க்கட்சிகள் பிரதமர் உடனடியாக பதவி விலகவும் ஆளும் கட்சி கலைக்கப்பட்டு தேர்தல் முடியும் வரை கட்சி சார்பற்ற அரசாங்கம் அமைக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்களை நடத்தி வந்தன. இவ்வளவு எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் கடந்த ஜனவரி மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி ஐம்பது சதவீத இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று அனைவரது புருவங்களையும் உயர்த்தியது. இதன் மூலம் ஷேக் ஹசீனா ஐந்தாவது முறையாக வங்காளதேச நாட்டின் பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்டார். ஆனால் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு இந்த நிம்மதி நீண்ட நாள் நீடிக்கவில்லை. இடஒதுக்கீடு வடிவத்தில் பெரும் தலைவலி ஷேக் ஹசீனாவை படாத பாடு படுத்திக் கொண்டிருக்கிறது. வங்கதேசத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு போரில் பங்கேற்றவர்களின் வாரிசுகளுக்கு அரசு வேலைகள் இடஒதுக்கீடை அமல்படுத்த அரசு முடிவு செய்தது. இதற்கு மாணவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தியதை அடுத்து அதனை அரசு தற்காலிகமாக நிறுத்தி வைத்தது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இடஒதுக்கீட்டை மீண்டும் அமல்படுத்தப் போவதாக அந்நாட்டு அரசு அறிவித்தது. அரசு வேலை வாய்ப்புகளில் முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என நீதிமன்றமும் தீர்ப்பு விதித்தது. இந்த விவகாரம் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கும் இளைஞர்கள் மத்தியில் பெரும் கோபத்தை ஏற்படுத்திய நிலையில் கடந்த மூன்று மாதங்களாக பல கட்ட போராட்டங்களும் கலவரங்களும் நடந்து வங்கதேசமே கலவர காடாக காட்சியளிக்கிறது.
இதுவரை இந்த போராட்டங்களில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பலியாகி இருக்கின்றனர். பாகுபாடுக்கு எதிரான மாணவர்கள் இயக்கம் எனும் பெயரில் இயங்கும் அமைப்பினர் இந்த போராட்டத்தை அணையாமல் பார்த்து கொண்டனர். இவர்களுக்கு எதிராக ஆளும் அவாமி லீக் கட்சியின் மாணவர் பிரிவு நிர்வாகிகள் களம் இறங்கினர். இதனால் இரு தரப்புக்கும் இடையே பல இடங்களில் மோதல் வெடித்தது. இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமையான நேற்று கட்டிடங்கள், வாகனங்களுக்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்தனர். போராட்டத்தை கட்டுப்படுத்த காவல்துறையினர் கையெறி குண்டுகளை வீசினர். போராட்டக்காரர்களும் போலீசார் மீது பதில் தாக்குதல் நடத்தினர். இதில் பதினான்கு போலீஸ்காரர்கள் உட்பட தொன்னூறுக்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். இதன் மூலம் முன்னூறுக்கும் அதிகமானோர் கடந்த மூன்று மாதங்களில் வங்கதேசத்தில் பலியாகியுள்ளனர். போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரும் வழியில் அமைதி பேச்சுக்கு அரசு அழைப்பு விடுத்தது. ஆனால் அதை மாணவ அமைப்புகள் புறக்கணித்ததா. இந்த நிலையில் பாதுகாப்பு அதிகாரிகளை சந்தித்து ஆலோசனை நடத்திய பிரதமர் ஷேக் ஹசீனா, அரசுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் மாணவர்கள் இல்லை, அவர்கள் தீவிரவாதிகள். நாட்டை சீர்குலைக்கும் நோக்கில் அவர்கள் இந்த போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். மக்கள் இந்த நாச வேலையை இரும்புகரம் கொண்டு அடக்க வேண்டும் என தெரிவித்திருந்தார். இதற்கிடையே வன்முறைகளை கட்டுக்குள் கொண்டுவர நாடு முழுவதும் ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அந்நாட்டில் அனைத்து இணைய சேவைகளும் முடங்கியுள்ளன. இந்த நிலையில் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் அவகாசம் கொடுத்த அந்நாட்டு இராணுவம் அவரை ராஜினாமா செய்ய நிர்பந்தித்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதன் அடிப்படையில் அவர் இராணுவ ஹெலிகாப்டரில் அங்கிருந்து தப்பிச் செல்வது போன்ற காட்சிகள் இணையத்தில் வெளியாகியுள்ளன. மேலும் தமது பதவியை ராஜினாமா செய்த கையோடு வெளிநாடு ஒன்றுக்கு ஷேக் ஹசீனா தப்பிச் சென்றதாகவும் அந்த ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் ஷேக் ஹசீனா சகோதரி ஷேக் ரெஹானாவும் வங்கதேசத்தை விட்டு தப்பி ஓடிவிட்டனர். ஊடக தகவலின்படி ஷேக் ஹசீனாவும் அவரது சகோதரி ரெஹானாவும் இந்தியாவின் மேற்கு வங்கம் அல்லது திரிபுராவில் தஞ்சமடைய கூடும் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவல் போராட்டக்காரர்களுக்கு கிடைத்ததும் அவர்கள் வங்கதேசத்தின் டாக்காவில் உள்ள பிரதமர் ஷேக் ஹசீனா இல்லத்திற்குள் நுழைந்து உற்சாகம் முழக்கமிட்டனர். இதற்கிடையில் பிரதமர் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறியதை அந்நாட்டு இராணுவ தளபதி உறுதி செய்துள்ளார். மேலும் வங்கதேசம் இராணுவ கட்டுப்பாட்டில் வந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.